இது நாள் வரைக்கும் இந்த காலிஃப்ளவர்லாம் பொரிச்சு சாப்பிட்ருக்கோம். ஆனால் அந்த broccoli ஒன்றும் நான் ட்ரை பண்ணதே கிடையாது. எங்காலும் ஒன்றே ஒன்று வாங்கி தந்தாங்க, அதுவும் நல்லா வாடி போயாச்சு. சரி இன்றைக்காவது இதை வச்சு ஏதாவது ரெசிபி பண்ணலாம், கிரேவி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது யூடியூப்பில் வந்து ஒரு ரெசிபி பா வீடியோ பார்த்தேன். அதை பார்த்ததோட சேவ் பண்ணிட்டு இதை தான் இன்றைக்கி நம்ம broccoli யில் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு broccoli வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் மஞ்சள் உப்பும் போட்டு அவிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை உதிர்த்ததோட பூ போல் உதிர்ந்துட்டு அது கூட வந்து ஓட்ஸ் போட்டு, ஆனால் அவங்க என்னெல்லாமோ போட்டாங்க, அது எங்கிட்ட இல்லை. அதனால் வந்து பூண்டு அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட வந்து பட்டரும் போட்டு ரெண்டு எக்கும் அடித்து ஊற்றி அதை சூப்பராக பிசைஞ்சு எடுத்து, ஆனால் அவங்களுக்கு நல்லா அழகாக ஸ்டிஃபாக அது என்ன சொல்ல வடை மாதிரி அந்த ஷேப்பில் இருந்து, ஆனால் எனக்குள்ளது வந்து கிளுகிளுன்னு இருந்து. லாஸ்ட்டாக என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது தான் சரி அரிசி மாவு தான் இருக்குது, அதை மிக்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நல்லா அழகாக வந்துட்டு. ஆனால் இதை வந்து கட்லெட்டுன்னு சொல்லலாம், வடைன்னு சொல்லலாம், சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டதோட பிரிஞ்சிருந்தா நினச்சி, ஆனால் அது பிரியவே இல்லை, ரொம்ப நல்லா வந்திருந்து. ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்து அந்த பூண்டு அந்த பட்டர் இதெல்லாம் சேர்ந்ததோட ரொம்பவே நல்லா இருந்து சாஸும் மயனஸ் வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு.